வணக்கம். இவங்க தமிழிசை சவுந்தரராஜன் வந்து நீங்க வந்து உதயநிதியை பார்த்து உதயநிதிக்கு இவ்வளவு ஆணவம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஆணவம்? ஆணவம் இதுல என்ன ஆணவம் இருக்கு? இடியை பார்த்து நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இதுல என்ன ஆணவம் இருக்கு? வரி கட்ட மாட்டேன்னு சொல்றது ஒரு ஆணவமா? அது வீரம். வீரம் எது, ஆணவம் எதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆ? எது ஆணவம்னு தெரியுமா? எது ஆணவம்? இந்த உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து ஒரு மேதகு ஆளுநரை பார்த்துட்டு உன்னை தொலைச்சு போடுவேன், இருக்காந்தா ஒழுங்காயிருன்னு சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி சொன்னாரே, அதுதான் ஆணவம். அப்போ நீங்க இப்படியே கையை கட்டிட்டு இப்படி இப்படி நின்னீங்களே, எச்சில் ஐயா மேல எச்சி வச்சிட கூடாதுன்னு சொல்லிட்டு நின்னீங்களே, அவரு அவர் பண்ணதுதான், அமித்ஷா பண்ணதுதான் ஆணவம். அதுக்கப்புறம் அந்த ஆஸ்திரேலியா வேகப்பந்து, உலகத்திலே பெரிய வேகப்பந்து வீச்சாளர் ஒருத்தர் இருக்காரு, பிரெட்லி. அவர் மாதிரி ஒரு சாமியார் சங்கராச்சாரியா, அவர் ஒரு பந்தை அப்படி துண்டை தூக்கி போட்டார. நீங்க கூட ஜான்டி ரோட்ஸ் மாதிரி அப்படி கேட்ச் பிடிச்சிங்களே, ஞாபகம் இருக்கா? அவர் பந்தை தூக்கி போட்டாரு பாருங்க, பந்தை தூக்கி போட துண்டை தூக்கி போட்டார்ல, அது அதுதான் ஆணவம். அது ஆணவம், அதை கண்டிக்க துப்பு இல்லை. இங்க வந்து இவரு ஈடியை பார்த்து நான் பயப்பட மாட்டேன்னு சொல்றது ஆணவமா? அவர் இப்ப எப்படி பயப்படுவார்? அது அது ஆணவம் இல்லை. ஏன்னா இது கலைஞரோட ராணுவம், அப்படித்தான் பேசும், அப்படித்தான் பேசணும். துண்டதி அவர் துண்டதிக்கு போடும்போது பேசாம கம்முன்னு இருந்துட்டு இதே இது உதயநிதி கிட்ட அந்த சாமியார் துண்டதிக்கு போ போட்டிருந்தாருன்னா என்ன பண்ணிருப்பாரு? அந்த துண்டை காரி துப்பி அவன் மூஞ்சிலே போட்டிருப்பாரு. அதுதான் வீரம். ராணுவமா ராணுவம். போய் அறி அப்புறம் அவர் என்ன அப்ப அப்ப அறிவு திருவிழா நடத்துறாரு, என்ன அறிவாளிகள்னு சொல்லிட்டு ஆஹ் என்னது இவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட பிள்ளையா இல்லைன்னா இவர் துணை முதலமைச்சர் ஆயிருப்பாரான்னு கே கேட்கீங்க. நீங்க குமரினந்த பிள்ளையா தான் பிள்ளை இல்லைன்னா நீங்க டாக்டராகவே ஆயிருக்க முடியாது, டாக்டராகவும் ஆயிருக்க முடியாது, பாரதிய ஜனதாவுக்கு மாநில தலைவரும் ஆயிருக்க முடியாது, அப்புறம் வந்து ஆளுநராகவும் ஆயிருக்க முடியாது. எங்க வந்து பேசுறீங்க? என்ன நீங்க நீங்க இல்லாம ஒருத்தர் வந்துட முடியுமா? நீங்க நீங்க டாக்டர் ஆயிருக்க உங்க மார்க் என்ன? டுவெல்த் மார்க் என்ன? கோட்டாவில வந்துட்டு ஒரு தலைவரை வந்துட்டு இப்ப நீங்க வந்து நீங்க என்னமோ பெரிய நேரடி அப்படி எந்த விதமான பின்புலம் இல்லாம வந்தது மாதிரி நீங்க வந்தது அப்படிதான். நீங்க உதயநிதியை குறை சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. ராணுவமா ராணுவம். அவரு நாற்பது ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கும் போது எல்லா ஆர்ப்பாட்டம், இன்னைக்கு எண்பது ரூபா ரொம்ப கம்முன்னு இருக்கீங்க. இதெல்லாம் ஒரு நியாயமானதா? ராணுவம் அவர் கலைஞரோட ராணுவம் அது. அது அப்படிதான் பேசுவோம். கலைஞர் என்ன சொன்னாரு? ராமர் என்ன இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சு வந்தா பாலம் கட்டினாருன்னு கேட்டாரு. அவருடைய பேரம்பரை எப்படி கேட்பாரு? அப்படித்தான் கேட்பாரு, அப்படித்தான் கேட்கணும். அதுதான் வீரம். அவர் பேசுனது ஆணவம் இல்லை. நீங்க நடந்துகிட்டது அவர் அமித்ஷா கிட்டையும் சாமியார்கிட்டையும் அப்படி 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 காயை பொத்தி கையை கட்டி ஜான்டி ரோட்ஸ் மாதிரி கேட்ச் பிடிச்சிங்களே, அதுதான் இந்த தமிழ்நாட்டுக்கு அவமானம்.